ஆக்காங்கட்ட கூவை, நான் தான் உங்க நெல்லை வேலு பேசுகிறேன். இன்னைக்கு இந்த பதிவு எதுக்குன்னா, ஐயா, வர வர நம்ம நாடு எங்கே போகுதுன்னே தெரியல ஐயா. இந்த விஷயத்த பேசும்போது நெஞ்சமெல்லாம் புண்ணாக இருக்குது. நான் இதோட நம்ம ஆம்பளை பசங்க, நம்ம பயலுவ நினச்சாதான் எனக்கு ரொம்ப ரொம்ப கவலையாக இருக்குது. எதை பற்றி பேச போகிறேன்னா, கல்யாணம் பண்ணுறத பார்த்துருக்கோம். இப்படி ஒரு கல்யாணத்தை யாரும் பார்த்தது கிடையாது. அதாவது ஆணும் பெண்ணும் திருமணம் செய்யலாம் ஐயா. அச்சது அது என்னமோ அருந்ததி பார்ப்பாங்க, நம்ம நல்ல நாள் பார்ப்பாங்க, முகூர்த்தம் வைப்பாங்க, பட்டு கட்டுவாங்க, பொம்பளை பிள்ளைக்கும் மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும், ஆம்பளை மாப்பிள்ளை பொண்ணு தாலி கட்டுவாங்க, எல்லாம் செய்தான். இப்போ கடைசியில் என்னாச்சு, ரெண்டு பொம்பளை பிள்ளையோ கல்யாணம் முடிச்சிருக்காளுவோ. நாடு எங்கே போக போகுது? ரெண்டு பொம்பளை பிள்ளைய கல்யாணம் முடித்தா அந்த ஆம்பளை பையனோட நிலமை என்ன ஆகுறது? எப்படி குழந்தை குட்டி பிள்ளைகளு, எப்படி அடுத்த ஜென்ரேஷன், எப்படி இதெல்லாம் நடக்கும்? எப்படி இது முதல்ல திருப்தி ஆகும்? ஏழை எப்படி பண்ணுதியா? ஏன் ஆம்பளையும் பொம்பளையும் கல்யாணம் முடித்தாலே அத்துக்கிட்டு நிற்காங்க. இல்லை பொம்பளை பிள்ளையும் பொம்பளை பிள்ளையும் கல்யாணம் முடித்தா என்ன செய்ய முடியும்? ஆம்பளையும் ஆம்பளையும் கல்யாணம் முடித்தா வானவிலும் காணலாம். அப்போ இந்த பொம்பளை பிள்ளையும் பொம்பளை பிள்ளையும் முடித்தா என்ன சொல்லுவாங்க? நாடு தாங்குமா? இதெல்லாம் நம்ம நாட்டுக்கு தேவையா கோபி? நம்ம நாட்டுக்கு இதெல்லாம் தேவையா? கேவலத்துக்கு என்னத்தை சொல்லன்னு தெரியல. இதில் வேறு மண்டபம் வச்சு ஊர் கூட்டத்தெல்லாம் கூப்பிட்டு மேலதாளம் முழங்க சும்மா கிராண்டாக கல்யாணம் முடிக்காங்க பொம்பளை பிள்ளையும் பொம்பளை பிள்ளையும். ஏத்தா, இது நம்ம நாடுக்கு செட் ஆகாது. ஒழுக்கமாக ஆம்பளை பையலும் பொம்பளை பிள்ளையும் சேர்ந்து மணமக்களாக சேர்ந்து கல்யாணம் முடித்தாதான் குழந்தை குட்டியெல்லாம் வரும், அடுத்த தலைமுறைகள் வரும், உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், வாழ்க்கை இன்பமாக இருக்கும். இதை விட்டுட்டு இப்படி பொம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளைய முடிச்சீங்கன்னா என்னத்தை சொல்லி என்ன பண்ணுறது, என்ன பண்ண போறிய? ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்றுமே செய்ய முடியாது. நாடு எங்கேயோ நாசமாக போயிட்டுல. சரி ரைட்டு, அதாவது யாரோ சொல்லி திருந்த முடியாது, நான் அவங்க நம்ம சொல்லி திருந்திடுவாங்களா? திருந்த மாட்டாங்க. சரி ரைட்டு, நமக்கு எதுக்கு வம்பு நண்பர்களே, சொல்லி முடிஞ்சு எல்லாம் அப்படித்தான். சரில, எல்லாம் ஆம்பளை பயிலுவலா போங்களா, உங்களுக்கு கடைசியில் பொண்ணு கிடைக்காதுல. பொம்பளை பிள்ளைய பொம்பளை பிள்ளைய கல்யாணம் முடிச்சாலுவோ உங்களுக்கு கடைசி வரைக்கும் நீங்கள் தான் துணை, நீங்கள் தான்ல துணை, உங்களுக்கு வேறு எதுவும் துணை கிடையாதுல. போங்க, நீங்களும் ஆம்பளை பையன் ஆம்பளை பிள்ளைய கல்யாணம் முடிச்சிட்டு போங்க, இங்கே பொம்பளை பிள்ளைய பொம்பளை பிள்ளைய கல்யாணம் முடிச்சிட்டு போட்டும். ரைட் நண்பர்களே, நாடு நாசமாக போயிட்டு நல்லா இருக்கட்டும், நல்லா இருங்க மணமக்களே, பொண்ணும் பொண்ணும் நல்லா இருங்கம்மா, நல்லா நீடூடி வாழ்க. 10 மாதத்தில் பிள்ளை குட்டியோட வாங்க. Right, okay. Right நண்பர்களே, உங்கள் இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம நெல்லை வேலு சோசியல் மீடியா யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை அமைக்கிறங்க. நன்றி, வணக்கம் அன்பு சொந்தங்களே.